வணக்கம், நான் doctor Bala Tripurasundari from Amrita Ayurveda clinic. Ayush T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆயுர்வேதம் பற்றி நம்ம ஒரு இன்ட்ரொடக்ஷன். ஆயுர்வேதம் நம்ம வாழ்க்கையோட ஒன்றி இணைஞ்சு தான் இருக்குது, தனியாக ஒன்றும் கிடையாது. அஞ்சரை பெட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு ஆயுர்வேதமே. அப்போது நம்ம தாராளமாக எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். எல்லார் மனசுலேயும் ஒரு கொஷின் இருக்கும். அதுக்கு என்ன கொஷின்னாக்க, இத்தனை வருஷத்துல நான் வந்து ஆயுர்வேதமே யூஸ் பண்ணது இல்லையே, இதை பற்றி நான் தெரிஞ்சு எனக்கு ஒன்றுமே தெரியவும் தெரியாதே, அப்போ நான் ஆயுர்வேத மருந்து எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது. அதுக்கு ஆன்சர் தான் இந்த மாதிரி. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் தண்ணி குடிக்கிறதுலேருந்து எப்படி தண்ணி குடிக்கணும், என்னென்னலாம் நம்ம ஆகாரம் சாப்பிடணும், எப்படி வா நம் வாழ்க்கை முறை இருக்கணும், இதெல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி தெரிஞ்சாச்சு, தெரிஞ்சு நம்ம பழக்கத்துலேயும் இருக்குது. இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களுக்கும் பல் தேய்க்கணும் தூங்கி எழுந்தாக்க அப்படின்னு சொல்லி தரணும்னு அவசியம் கிடையாது. வாய் கொப்பளிக்கணும்னு சொல்லி தரணும்னு அவசியம் கிடையாது. சாப்பிட்டா கையலம்பணும்னு சொல்லி தரணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் தான் வந்து சொல்லித்தரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் அவங்களுக்கு லைஃப் ஸ்டைலும் தெரியாது, ப்ளஸ் ஆகார முறையும் தெரியாது. அவங்க நமக்கு ஒரு அரிசியை வச்சுட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபார்ம் மாற்றி மாற்றி ஒரே அரிசியை வச்சு அதையே உடச்சி அதை வந்து நம்ம உப்புமாவாக செஞ்சு சாப்பிடுவோம். அரிசியை அப்படியே வேக வச்சு சாதமாக சாப்பிடுவோம். அதே அரிசியை நல்லா இன்னும் நல்லா ஃபைனாக உடச்சிட்டு கஞ்சியாக குடிப்போம். ஜுரம் வந்துச்சா வீட்டில் ஃபஸ்ட்டு விஷயம் செய்யறது என்னன்னாக்க கஞ்சி தான். பாட்டிலாம் இருப்பாங்க, சொல்லுவாங்க கஞ்சி குடி சரியாக போயிடும்னு. அப்போது கஞ்சி குடி கஞ்சி வந்து ஒரு பெரிய மருந்து, அது ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்கு. கஞ்சி வகைகள் எக்கச்சக்கமாக சொல்லியிருக்கு. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே கஞ்சி வகைகள்லாம் எக்கச்சக்கமாக சொல்லி மருந்து, பெரிய பெரிய வியாதிக்கே மருந்தாக அது பயன்படுத்துறது. இந்த மாதிரி சின்ன ஒரு வஸ்துவை வச்சு நிறையா விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும் போது நம்ம கவலையப்பட வேணாம் ஆயுர்வேதம் பற்றி. இனிமேல் இந்த கேள்விக்கு பதிலே இதுதான். தாராளமாக யார் வேணாலும் பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் ஆல்ரெடி அதில் தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆயுர்வேதத்தில் ரொம்ப உயர்ந்த ஒரு சிகிச்சை அப்படின்னு ஒன்று பஞ்சகர்மா அப்படின்னு சொல்கிறது. பஞ்சகர்மாவில் வந்து நசியம் இருக்குது, வஸ்தி, கஷாய வஸ்தி, வமனம் அதாவது வாமிட்டிங் தெராப்பி, விரேச்சனம், பேதிக்கு கொடுக்கறது. அந்த காலத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி பேதி கொடுத்துருவாங்க. அன்னைக்கு டயட் பார்த்தீங்கன்னா ரசம் சாதம் தான் இருக்கும். இந்த மாதிரி மல்டி எல்லாருமே வந்து அந்த பழக்கத்தில் தான் இருந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி உள்ளே மட்டும்தான் தள்ளுறோம், வெளியில் க்ளீன் பண்ணுறதே கிடையாது இந்த சிஸ்டமை. அப்படிங்கும் போது கம்பல்சரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டே ஆகணும். அட்டைப்பூச்சி விடுறது, ஜலௌக அவச்சரணம் அப்படிங்கிற ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு மருத்துவ முறை அது.
அதே மாதிரி உத்தரவஸ்திங்கிற ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த உத்தரவஸ்திலாம் வந்து ஃபீமேல் டிஸார்டருக்கு நிறையா வந்து பிரயோஜனப்படும். எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட்டும் கூட அதெல்லாம். இன்ஃபர்டிலிட்டிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பிசிஓடிலேருந்து இன்றைக்கி பிசிஓடி நிறையா இருக்குது பெண்களுக்கு. பெரு வயசுக்கு வரக்கூடிய மெனார்கே ஆகக்கூடிய அந்த ஸ்டேஜில் கூட குழந்தைகளுக்கு பிசிஓடியானது வந்துடுது. குழந்தைங்கள்லாம் அம்மாவோட ரொம்ப பெருசு பெருசாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விதமான விதமான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணினாலே ப நிறைய விஷயங்கள்லேருந்து ரெக்டிஃபை ஆகிடலாம். அந்த மாதிரி பல ரூபத்தில் ஆயுர்வேதமானது நம் வாழ்க்கைக்கு ஆரோக்கியமாக வாழறதுக்கு உண்டான ஒரு ஹெல்ப் வந்து கண்டிப்பாக பண்ணித்தருது. அதனால தான் ஆயுர்வேதத்தோட பெரிய மோட்டோவே என்ன, எய்மே என்னன்னாக்க ஸ்வஸ்தசிய சுவாஸ்திய ரக்ஷணம் ஆதுரசிய ரோகனோத். அதாவது நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும். வியாதி இருக்குது அப்படின்னாக்க அதுக்கு உண்டான வியாதி நிவாரணத்துக்கு மருந்து வகைகள், சிகிச்சா முறைகள், ட்ரீட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி பல விதத்தில் எல்லா விதத்துலையுமே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.